வணக்கம், வாழ்க வளமுடன். தினசரி எதையாவது புது விஷயங்களை கற்றுக்கொண்டே இருக்க வேண்டும். நாம் சுறுசுறுப்பாக இயங்குவதற்கு நமது அதாவது பிரெயின் ஏஜ் என்று சொல்லக்கூடிய மூளையின் வயது அதிகமாகாமல் இருப்பதற்கு தினசரி கற்பது மிக மிக நல்லதுங்கிற தலைப்பில் இப்போ நம்ம பார்க்குறது மயிர்கால்கள் தான் வியர்வை நாளங்களின் ஓட்டைகளா? அதாவது இந்த கையில் கால்லெல்லாம் முடி இருக்கிற இடம்தான், அதோட வேர் தான் வியர்வை நாளைகளின் வியர்வை வர்றதுக்கான ஓட்டையா? அப்படியானால் உள்ளங்கையில் அதிகமாக வியர்க்கிறதே, அங்கே முடியே கிடையாதே, அங்கே என்ன செய்யுது, எப்படி வேர்வை வருதுங்கிற ஒரு கேள்வி எழுப்புனா அதற்கான பதில் வியர்வை நாளங்கள், அதாவது ஸ்வெட்டிங் கிளான்ஸ்ங்கிறது வேறு, மயிர்கால்கள் ஹேர் ஃபாலிசில்ங்கிறது வேறு. உடலில் உள்ளங்கால் உள்ளங்கையில் மட்டுமே மயிர்கால்கள் கிடையாது. அதே உள்ளங்கையில் தான் வியர்வை நாளங்கள் மிக மிக அதிகமாக, அதாவது ஒரு சதுர அங்கலத்துக்கு, அதாவது ஸ்கொயர் இன்ச்சுக்கு 3000க்கு மேலே அங்கே ஸ்வெட்டிங் கிளான்ஸ் இருக்குது. ஆனால் உடம்பில் மற்ற பகுதியில் ஒரு ஸ்கொயர் இன்ச்சுக்கு ஒரு 500 அளவுக்கு தான், 500லேருந்து ஒரு 1000 வரைக்கும் தான் அந்த கிளான்ஸ் இருக்கும். அதனால தான் உள்ளங்கையில் அதிகமாக வியர்ப்பது, மற்ற இடங்களில் அந்த அளவுக்கு வியர்ப்பது இல்லை. அதனால் இந்த ஹேர் ஃபாலிசிங்கிறது வேறு, ஸ்வெட்டிங் கிளான்ஸ் ஸ்வெட்டிங்கிறது வேறு. இந்த புரிதலை முதல்ல நம்ம பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுங்க.